விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 3ஆம் தேதி மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 20ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் டு சப்ஸ்கிரைப். அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சதய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். தசமி கொண்ட திதியாகவும் சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மதுரை மீனாட்சி அம்மன். மதுரை மீனாட்சி அம்மன் மீது பாடப்பட்ட பாடல் எதை வேணாலும் இன்னைக்கு காதுகளால் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் நிச்சயமாக இந்த சந்திராசிரமத்திலிருந்து ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். பச்சை நிற வஸ்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தாலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஒரு எக்ஸம்ஷன் அப்படிங்கிறது இருக்குங்கிறத சொல்லலாம். இப்படி சந்திரன் சதய நட்சத்திரத்துல இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த டம்ளருக்குள்ள தண்ணிக்குள்ள எலும்புச்சம்பளத்தை போட்டு வச்ச மாதிரி ஒரு லாபம் அப்படிங்கிறது. ஆமா சார், ஆமா சார், ஒரு நல்ல லாபம் தான் சார், பண வரவு இருக்கு சார், கையில பொருளாதாரம் வந்துச்சு அப்படின்னு குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய தருணங்கள். எதிரியினுடைய பலம் குறைந்து காண்பதால் எதிரியை கிண்டல் செய்யலாம், கேலி செய்யலாம், நக்கல் நையாண்டி செய்யலாம், பாத்தியா அப்படின்னு கேட்கலாம். சும்மாவே நம்ம ஓங்கி ஓங்கி தான் அடிப்போம். இன்னைக்கு சொல்லவா வேணும்? இன்னும் ஒன்னே ஒண்ணு, இந்த பலிக்கு பலி, இந்த காட்டி கொடுத்தரலாம், அதே மாதிரி நம்முடன் இருப்பவர்களை திட்டி தீத்தரலாம் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா மாட்டிக்க போறது நீங்க தான். நம்முடன் இருப்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குறதுக்கு மேஷராசி நேயர்கள் கத்து. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் sir upstairs sir, sir downstairs sir, sir coming sir, coming down sir, coming up sir அப்படின்னு இந்த மேலே ஏறுறதும் கீழே இறங்குறதும் ஓடுறதும் உடையாடுறதும் அலையிறதும், நேரங்கெட்ட நேரத்துல சாப்பாடு, நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம், நேரங்கெட்ட நேரத்துல வேலை, நேரங்கெட்ட நேரத்துல அலைச்சல் அப்படின்னு என்ன இந்த நேரத்துல இப்படி அலையிறீங்க, என்னங்க பண்றது, பொழப்புன்னு ஆயிப்போச்சு. அப்புறம் பார்த்து தானே ஆகணும், வந்து தானே ஆகணும், வந்தா போய் தானே ஆகணும், போனா வந்து தானே ஆகணுங்கிற அலைச்சல் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கும். கண்ட நேரத்துல முழிச்சு உட்காந்துட்டு தூக்கம் வரலங்கிற கவலை கொஞ்சம் ஜாஸ்தி.
அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கு. மதிப்பு மரியாதை கௌரவம்னே வாழ்ந்துட்டோம் சார், அதெல்லாம் விட்டு கொடுத்தே போக முடியல சார். பழையபடி அண்ணன்லேருந்தே ஆரம்பிங்க, பழையபடி அக்கான்னே ஆரம்பிங்க, பழையபடி வாங்க போங்கன்னே சொல்லுங்க அப்படின்னு இந்த மரியாதை நிமித்தமாக சில காரியங்கள் அப்படின்னு என்ன சார் பண்றது? ஒரே டீ காயா கொடுக்குறாங்க, ஒரே காஃபியா கொடுக்குறாங்க. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு ஏதாவது ஒரு டம்ளர் ஜூஸ் கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். காஃபி டீயா குடிச்சு குடிச்சு எவ்வளோ சமாளிக்கிறது அப்படின்னு நேரம் கெட்ட நேரத்துல காஃபி கொடுக்குறாங்க, நேரம் கெட்ட நேரத்துல டீ கொடுக்குறாங்க. சாப்பிட்ற டயத்துல இருந்துட்டா கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அலைச்சல், மன உளைச்சல். சார் இந்த கருத்த நிற பொருள் ரொம்ப ட்ரபுள் பண்ணுது சார். எது? வண்டியோட டயரு, அப்புறம் அந்த கருத்த நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்கள், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். கருத்த நிறத்துல இருக்கிற ஆள் இல்லைங்க, கருத்த நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் உங்கள் மீது மோதுவதோ, ஒரு இடைஞ்சல் கொடுப்பதோ, ஒரு சின்ன ப்ராப்ளம் கொடுப்பதோ. ஆமா சார் கவனிக்கல சார், இந்த தார் ரோடு இந்த சூடு சுடுன்னு நினைக்கல, கால் கொதிக்குது அப்படின்னு. தார் ரோடு கூட கருப்பாக தானே இருக்கும். இந்த மாதிரி வாகனத்தினுடைய டயர் இது போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மக்கர் பண்ண வேண்டிய தருணம் அப்படின்னு, குக்கர் இல்லைங்க மக்கர் அப்படின்னு பண்ண வேண்டிய தருணங்கள். இடைஞ்சல், இடையூறு, சர்ச்சைகள், வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள் அப்படிங்கிற விஷயங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்காத சில நபரை நம்ம என்ன பண்ண முடியும்? அவாய்ட் தான் பண்ண முடியும். அதனால கொஞ்சம் புரிஞ்சிக்காதவங்களை அவாய்ட் பண்ணி இன்னைக்கு நாளை நகர்த்துவது கடகராசினருக்கு நன்மை தரும். யாராவது உங்களை கழுவி ஊத்துனாலும் இல்லை நீங்க யாரையாவது கழுவி ஊத்துனாலும் கொஞ்சம் பார்த்துக்கங்க லெவலா. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. அப்போ சிநேகிதர்கள், சிநேகிதைகள் இவங்க கிட்ட எல்லாம் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது. மாமன், மைத்துனன், மாப்பிள்ளை, மாமனார் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது, மறுவீடு அப்படிங்கிறதுல நல்ல செய்திகள் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல ஒரு பக்கா அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல காணப்படும். ஒரு டம்ளர் காஃபி, ஒரு முழம் மல்லிகைப்பூ, எதிர்பார்க்காத ஒரு ஸ்வீட் அப்படின்னு, ஆகா எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்துட்டீங்க, எனக்கு பிடிச்சதை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு இந்த பிடிச்சது வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது எதிர்பாராம திடீர்னு வரும், திடுதிப்புன்னு வரும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல இணக்கமான சூழ்நிலைகள், நல்ல ஒரு ரவுண்ட் அடிக்கிறது, ஒரு கெட் டுகெதர் அடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பது எனக்கெல்லாம் பயமயம். இந்த கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆமா சார், லேசா அடி வயிற்றுல சின்ன சின்ன கூஸ் பம்ப்ஸ் வருது. எங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ, எங்க பாத்துருவாங்களோ, எங்க கேட்டுருவாங்களோ, கேட்டுட்டா எங்க கொண்டான்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு லேசா ஒரு கலக்கம் இருந்துகிட்டே இருக்கு.
கொஞ்சம் ஆத்துக்கும் போக முடியல, சேத்துலையும் நிற்க முடியல, ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல கொஞ்சம் என் மனம் ஊஞ்சல் ஆடுது அப்படின்னு மூடு ஸ்விங் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி. காலையில இருக்கிற ஒரு எண்ணமோ ஒரு மைண்ட் செட்டோ மாலை நேரத்துல இருக்காது. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், ஒரே தடுமாற்றமா இருக்கு, மன தடுமாற்றம், பண தடுமாற்றம், இதெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. எதிரியினுடைய பலம் அதிகரித்தே காணப்படும். இப்ப என்ன பண்ணுனா சார், டிராப் பண்ணிக்கலாம் சார், நீங்களும் ஜெயிக்கல நானும் ஜெயிக்கல, நீங்களும் பெரிய ஆளு நானும் பெரிய ஆளு, நீங்களும் ஊசி நானும் ஊசி, எதுக்கு எதிர்முனை பாஞ்சுக்கிட்டு அப்படி கொஞ்சம் ஓரமா முனையாவே இருந்துருவோம் அப்படின்னு ஓரமா போய்க்கலாம் அப்படின்னு ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டிய தருணம். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சூப்பரான டிராவல் அப்படிங்கிறது சந்தோஷம். ஆமா சார், ரெடி ஆயிட்டேன் சார், மூட்டை முச்செல்லாம் கட்டியாச்சு சார், பையெல்லாம் எடுத்து வச்சாச்சு சார், இனிப்பு பொருள்லாம் வாங்கியாச்சு, பழங்கள் மலர்கள் கனி வகைகள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. பழச்சாறு, அந்த டெட்ரா பேக் ஜூஸ் இதெல்லாம் கரெக்டாக பேக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமேல் நம்ம தான் எங்கேயும் வெளில சாப்பிட்றதுனா கொஞ்சம் சங்கோச்சப்படுவோம், கஷ்டப்படுவோம். எதாக இருந்தாலும் எல்லாம் ரெடிமேடாகவே பேக் பண்ணி வச்சுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதுவும் வெயிலுக்கு முன்னாடி கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருந்ததுன்னா அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடுங்க துலாம் ராசி நேயர்களே. சின்ன சின்ன பிரயாணங்கள் கூட சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளிடையே பிரிவோம் சந்திப்போம்னு கட்டி தழுவ வேண்டிய தருணங்கள். ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் ஊருக்கு போறேன் அப்படின்னு ஊருக்கு போயிட்டு வாங்க. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், பிள்ளைகள் விதத்துல ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். வித்தை ரொம்ப பிரமாதமா வரும். உங்க திறமையை அணப்போட்டு தடுக்க முடியுமா? திறந்து விடுங்க தண்ணிய அப்படின்னு திறமையை திறந்து விடுங்க விருச்சிகராசி நேயர்களே. பலன்கள் ரெட்டிப்பா வரும். அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். அதே மாதிரி வெற்றி, பெருமை, புகழ், கௌரவம், கம்பீரம் உங்களை தேடி வர வேண்டிய தருணங்கள். மனது நிம்மதி தர வேண்டிய தருணங்கள். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு எல்லாமே சிறப்பா இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவர்களுடைய துணைவியார் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இவங்க கிட்ட இருந்தாலும் நல்ல செய்திகள், சுப செய்திகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாப்பிள்ளை குட்டி, மாமாங்குட்டி, மச்சாங்குட்டிலாம் இந்த மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, மாமன் மைத்துனன் சேர்ந்து தோள் போட்டு தூக்க வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறதெல்லாம் மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சகோதர சகோதரிகளுக்குள்ள சின்ன சின்ன ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்ஸுங்கிறது இருக்கும். இந்த பேசும்போது ஒருத்தர் மனசை காயப்படுத்தணும்னு நினைச்சிட்டோம்னா எப்படி வேணாலும் பேசிடலாம். நெல்லை கொட்டினா அள்ளிடலாம், சொல்ல கொட்டிட்டா அள்ள முடியுமா? சொல்ல கொட்டிடாதீங்க. அதே மாதிரி நம்பிக்கை, தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு ரொம்ப பிரமாதமா இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல கொடுக்கல் வாங்கல், மகிழ்ச்சிகரமான நிலை. ஃபினான்ஷியலை பொறுத்தவரை ஒரு நல்ல ரொட்டேஷன் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும்.
ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, இதெல்லாம் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. புன்னகை அரசன், புன்னகை அரசி அப்படின்னு சொல்ற விஷயங்கள் எல்லாம் சிறப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. தனுசு புழுங்கல் அரிசி இல்லைங்க, புன்னகை அரிசி, புன்னகை அரசி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், சிரிப்பு தான் இதற்கு அர்த்தம். இப்படி சிரிச்சு ஆனந்தப்பட்டு சார் கண்ணும் ரெண்டும் லைட்டா வலிக்குது சார் சிரிச்சு அப்படின்னு கேலி கிண்டலுடன், மகிழ்ச்சியுடன், ஆரவாரத்துடன், நக்கல் நையாண்டியுடன் நாளை நகர்த்த வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காகவும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரனே உங்களுக்கு லாபத்தை தர போறார். இப்ப நான் என்ன சொல்ல போறேன், லாபஸ்தானத்துல வீட்டு இருக்க சந்திர பகவான் மகிழ்ச்சி, ஆனந்தம் இதெல்லாம் கொடுக்க போறார். சனியுடன் சேர்ந்த சந்திரன், இது என்னன்னா புணர்வுன்னு பேரு. இப்ப இந்த புணர்வு அப்படிங்கிறது பெரிய டேலண்ட் எல்லாம் கொடுக்காது, பெரிய ஒரு பிரில்லியன்ஸ் எல்லாம் கொடுத்துடாது. சமயோஜித புத்தி. இந்த நேரத்துக்கு என்ன பண்ணலாம் சார், எனக்கு அதை பத்தி எதுவும் தெரியாது சார், ஆனா சொல்ற விஷயத்த நான் புரிஞ்சிக்க முடியுது, கிரகிச்சுக்கிறேன் அப்படின்னு இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறத வச்சு பெரிய அளவுக்கு காரியம் சாதிக்க வேண்டிய அமைப்பு. அப்பா வெறுங்கையோட போனோம், வரும்போது அப்படியே வெத்தலை எடுத்துட்டு வரோம், வெத்தலையில பித்தளை எடுத்துட்டு வரோம், பித்தளையில தங்கத்தை வாங்கிட்டு வரோம் அப்படின்னு பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி மாலை நேரத்தில் நிச்சயம் உண்டு. கமிஷன் துறை, குடுக்கல் வாங்கல், கொஞ்சம் மார்ஜின்ல ஆப்ரேட் பண்ணக்கூடிய நேயர்களுக்கு, வியாபாரத்துல இருக்கக்கூடிய மார்ஜின்ல ஆப்ரேட் பண்ணக்கூடிய நேயர்களுக்கு மிகப்பெரிய சுப செய்தி அப்படிங்கிறது கிடைக்கும். சார் சின்ன லெவல்லே பண்ணேன், இப்போ கொஞ்சம் பெரிய லெவல் வந்திருக்கு சார் அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் ராசிகளுக்காக உண்டு. மருந்து, மாத்திரை, மல்லிகை பற்றாக்குறைகள் இதெல்லாம் இல்லாத அளவுக்கு சமச்சீரான ஒரு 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 ஸ்டாக் லைஃப்லாம் ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம்ங்கிறது தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், நேரங்கெட்ட நேரத்துல தூக்கம் வருது, நேரங்கெட்ட நேரத்துல வேலை சொல்றாங்க, நேரங்கெட்ட நேரத்துல அலைய வேண்டியதா இருக்கு, நேரங்கெட்ட நேரத்துல சாப்பிட வேண்டியதா இருக்கு. சாப்பாடு நமக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, நமக்கெல்லாம் சாம்பார் பக்கெட்டுல தலையை விட்டு எடுத்தாதான் நல்லா இருக்கும். ஆனா சாம்பார் பக்கெட்டே காணோம், வெறும் சட்னி சைடிஷ் தான் இருக்குது, இதை வச்சுட்டு என்ன பண்றது அப்படின்னு. சப்பாத்தி, பூரி இதெல்லாம் நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரியான உணவு இல்லை. ஆனாலும் இந்த ஃபைபர் கண்டென்ட்டுங்கிறது அதுல கொஞ்சம் ஜாஸ்தி தான். மாற்றி சாப்பிடும் பொழுது ஒரு ஒரு பரிதவிப்புங்கிறது இருக்கும். ஆகக்கூடிய மாற்றி யோசி கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு மாற்றி சாப்பிட வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நாக்கு செத்து போச்சு சார், நாக்கை எப்படி அடக்கம் பண்றது, கொஞ்சம் நல்ல நம்ம ஊர் ஸ்டைலில் நல்ல சொல்லுன்னு காரசாரமா சாம்பாரை அப்படி ஊற்றி அடிச்சாதான் சார், தோசையில ஊற்றி அடிச்சாதான் சார் நல்லா இருக்கும். இட்லியை பார்த்தாலே கண்ணு ரெண்டும் பொங்குது அப்படின்னு. இந்த வெண்மை நிறத்துல இருக்க இட்லி எத்தனை சந்தோஷம் தரும், தோசை எத்தனை சந்தோஷம் தரும். உணவுப் பொருள்களின் மீது அதிக ஏக்கம் ஏக்கம் அப்படிங்கிறது கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனும் சனியுமே உங்க ராசியில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப நீங்க ஏங்க மாட்டீங்களா? அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி ஆச்சு. ஆமா சார், அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், வரவு செலவு எழுதி பார்க்கவே முடியல, கழுத்துக்கு மேலதான் போயிட்டு இருக்கு, தலைக்கு மேலதான் போயிட்டு இருக்கு, இழுத்து பிடிக்க முடியுமான்னு பாக்குறேன், முடியல சார். எப்பவுமே பேயபிள் ரிசீவபிள்ல இந்த ரிசீவபிளை மட்டும் உடனே உடனே கேட்டு, பேயபிளை மட்டும் உடனே உடனே கேட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. இந்த ரிசீவபிள் லாக்காகியே நிற்கிது, கொஞ்சம் சிரமத்துல தான் இருக்கு.
எனக்கு வர வேண்டிய பேமெண்ட்ஸ் எல்லாம் சரியா வந்து சேரலை அப்படின்னு வந்து சேரலைங்கிற விஷயம் மீனராசி நேயர்களுக்காக. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.